Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி, வீட்டில் காய்கறியே இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க, ஒரு கப்பு துவரம் பருப்பு இருந்தால் போதுங்க. 3 வேளைக்குமே இந்த ரெசிபியை வச்சு சாப்பிட்லாங்க. சலிக்கவே சலிக்காதுங்க. அப்படி ஒரு ரெசிபி தாங்க இது. நிறைய கோவிலுங்களுக்கு போயிருப்பீங்க, கோவிலில் கொடுப்பாங்க சாம்பார் சாதம். இந்த மாதிரி சாம்பார் சாதம் நம்ம செய்ய முடியலையேன்னு எத்தனையோ பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. பெரிய பெரிய ஹோட்டலுக்கு போனீங்கன்னா அவங்க மட்டும் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக செய்கிறாங்க, நம்மளால் செய்ய முடியலையேன்னு அதையும் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஃபீலிங் எதுவுமே வேணாங்க. இதே மாதிரி நீங்களுமே செய்து பாருங்கள். சாம்பார் சாதத்தை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஃபீல் பண்ணவே தேவையில்ல. கோவிலுங்களையும் ஹோட்டலுங்களையும் விசேஷங்களையும் கொடுக்கக்கூடிய டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த சாம்பார் சாதம். நீங்களுமே கண்டிப்பாக இன்றைக்கே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் ஸ்டெப்பு ஸ்டெப்பாக இந்த சாம்பார் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தெரியும். இப்போ வாங்க சாம்பார் சாதம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் எந்த கப்பு இருக்கோ, எந்த அளவு வச்சுருக்கீங்களோ அந்த அளவால் அளந்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ஈக்குவலாக இருக்கணுங்க இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு. இப்போ இந்த அரிசியும் பருப்பையும் ஒன்றாவே நல்லா 2 தண்ணி ஊற்றி கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நல்லா வந்து அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு. இந்த பருப்பும் அரிசியும் நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். ஒரு கடாய் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் வந்து பற்ற வைக்கக்கூடாது. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கடலைப்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட் அளவோடு நீங்கள் எடுத்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூனு வெள்ளை உளுந்து, ஒரு கட்டி பெருங்காயம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 3 வரமிளகாய், ஒரு 2 காஷ்மீர் மிளகா. இது கலருக்காக இந்த காஷ்மீர் மிளகா, காரத்துக்காக அந்த வரமிளகா. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெயை ஊற்றிடுவோங்க. ஒரு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் சாதம் நல்லெண்ணெயிலே செஞ்சிங்கன்னா உடம்புக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு இந்த பருப்பை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஏன் வந்து ஃபஸ்ட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி நம்ம வறுக்கிறோன்னா பருப்பு வந்து ஒன்றுக்கு ஒன்று தீஞ்சிருங்க முன்ன பின்ன போடும்போது. அதனால் அந்த சாம்பார் சாதம் டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போ பருப்பு வந்து ஒரு 50% நல்லா வறுத்துருக்குங்க. இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டே ஜீரகம் வந்து சேர்த்துட்டிங்கன்னா கருகிடும். கருகிட்டால் சாம்பார் சாதம் டேஸ்ட்டு வராது, வாசனையும் வேறு மாதிரி ஆகிடும்.
அதனால தான் வந்து இதை பாதி வந்து நல்லா வறுபட்ட பிறகு அதுக்கப்புறம் சேர்க்கணும். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா வறுபட்டுச்சுங்க. இதில் ஒரு 10 கருவேப்பிலை போட்டு இதுவும் ஒரே ஒரு பெரட்டு பெரட்டி இதை ஆற வச்சு மிக்சி ஜாருக்கு மாற்றி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது நல்லா வந்து கொர கொரப்பாக இல்லாமல் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி பதத்துக்கு இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு வெறும் பெரிய பாத்திரம் ஒன்று வச்சுருக்கேங்க. உங்ககிட்ட அடி கனமான பாத்திரம் எது இருந்தாலும் வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து 6 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். ஒரு கப்புக்கு 3 கப்பு அளவு தாங்க தண்ணி. இப்போது தட்டு போட்டு நல்லா கொதிக்கட்டும். இதுக்குள்ளே இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து சுட தண்ணியில் ஊற வச்சு நல்லா கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒலை கொதிச்சுட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா ஒலை கொதி வந்துட்டுருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா தண்ணியை வந்து ஒட்டை வடிகட்டிடுங்க. ஏன்னா தண்ணியை வந்து அளந்து இதில் வச்சாச்சு. இப்போ நல்லாவே ஒட்டை வடிகட்டி இதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா சேர்த்தாச்சுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து அதையும் கரண்டியால் ஒரு கலக்கு கலக்கிட்டு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்து குழஞ்சி வரட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழஞ்சி வந்திருக்குங்க. இதை நீங்கள் வந்து குக்கரில் கூட வச்சு செய்யலாம். ஒரு 2-3 விசில் விட்டு இறக்கி தம்மில் இருந்து எடுத்து அதுக்கப்புறம் அந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நீங்கள் செய்யுங்க. டேஸ்ட்டு மாறவே மாறாதுங்க, இதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ இந்த கரண்டியை வச்சு இந்த அரிசி பருப்பையும் நல்லா வந்து இந்த குண்டானில் படுற மாதிரி நல்லா குழைய குழைய கிண்டி விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சிங்க. இப்போ வந்து அந்த கரைச்சி வச்ச புளியை வந்து இதோட சேர்க்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து கட்டி முட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுடலாம். இந்த புளியை வந்து சாறு வந்து சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த சாதம் வந்து நல்லா வெந்திருக்கணுங்க. அப்போ தான் வந்து இந்த புளியை சேர்க்கணும், இல்லைன்னா வந்து குழையாது. இப்போ தேவைக்கேற்ப உப்பு வந்து இப்போ தான் சேர்க்கணும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, பத்தலைன்னா கூட நீங்கள் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துட்டு அதையும் வந்து கிண்டி விட்டுடலாம். இந்த மசாலாலாம் கொஞ்சம் ஊற்றின உடனே இன்னும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதனால் கை விடாமல் கரண்டியை வச்சு கிண்டி விட்டுகிட்டே இருங்க. அடுப்பை வந்து இப்போ சிம்மில் வச்சுருங்க. இல்லைன்னா வந்து அந்த கொதித்து கொதித்து அந்த தண்ணி வந்து மேலே அடிக்கும். அதனால தான் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் இனிமேல் இது சமைக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டாச்சுங்க. இப்போ பச்சை கருவேப்பிலை வந்து ஒரு 10 கருவேப்பிலை இப்போ சேர்க்குவோம். இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. பச்சை கருவேப்பிலை இந்த மாதிரி டைமில் சேர்க்கும்போது அது ஒரு நல்ல வாசம் கொடுக்கும். இப்போ கரண்டியை வச்சு நல்லா குழைய குழைய இதை கிண்டி விட்டாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இன்னும் ஒரு பக்கத்து அடுப்பில் நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிவிடுவோம். இப்போ இதில் வந்து நல்ல எண்ணெய் தாங்க சேர்க்குறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ கடுகு வந்து நல்லா பொரியட்டும். பட்டை 2, கிராம்பு வந்து ஒரு 3, அதாவது லவங்கப்பூ சொல்லுவாங்க இல்லையா அது. சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம் வெங்காயம் எடுத்து உரித்து இதில் சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தால் அப்படியே போடுங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் 2-3 கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
ஒரு 50% வதங்கட்டும். அதில் வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு 10 பருப்பு எடுத்து கொஞ்சம் 1க்கு 2ஆக புட்டு வச்சுருக்கேன். அந்த மாதிரி போடுங்க, உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு அதிகமாக இருந்தால் நீங்கள் முழுசாக கூட போடலாம். இப்போ இதையுமே சேர்த்து அந்த முந்திரி பருப்பும் லைட்டாக சிவக்க வரட்டுங்க. இப்போ வந்து ஒரே ஒரு தக்காளி பழம் எடுத்து சேர்த்துருக்கேன். இது கூட பொடியை கட் பண்ணி. இப்போ தக்காளி பழம் போட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும், அதுக்காக தான். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உடனே சாப்பிட்டோன்னா தக்காளி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெறும் வெங்காயம் மட்டுமே போதுங்க. இப்போ இது நல்லாவே வந்து ஒரு 50% நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு இப்போ வதக்கியாச்சுங்க. இதை எடுத்து இப்போ சாம்பார் சாதத்தில் சேர்க்கணும். இந்த மஞ்சத்தூள் போடும்போது அவ்வளோ வாசம் சூப்பராக இருக்குங்க. இந்த பாதி, அதாவது 50% வெங்காயம் தக்காளி இதில் வதங்கியிருக்கு. மீதி இந்த சூடுலேயே வந்து நீங்கள் கிண்டி விட்டு மூடும்போது அந்த மீதி இருக்கிற வெங்காயம் தக்காளி 50% இதிலே வெந்துருங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அந்த சாம்பார் வெங்காயம்லாம் லைட்டாக இனிப்பு சுவையோடு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் கொட்டியாச்சு. இப்போ நல்லா வந்து கிண்டி விடணும். இதில் வந்து நெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம்தான். நெய் சேர்த்திங்கன்னா இன்னும் வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து இதில் கொஞ்சமாக நெய் சேர்க்க போகிறேன். இந்த சாம்பார் சாதத்துக்கு காய்கறி இல்லைன்ற வருத்தமே வேண்டாங்க. உங்கள்கிட்ட வெறும் வெங்காயம் தக்காளி இருக்குதுன்னா போதுங்க. அதை வச்சு சாம்பார் சாதம் ரெடி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்கள் நினைக்கிற மாதிரி கோவிலில் கொடுக்கக்கூடிய சாம்பார் சாதமும் ஹோட்டலில் செஞ்சிக்கக்கூடிய சாம்பார் சாதமும் எல்லாமே ஒரே மாதிரி டேஸ்ட்டில் கிடைக்குங்க. இப்போ வந்து மல்லித்தழை பொடியை நறுக்கி இதில் கொஞ்சமாக தூவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடிடுங்க. ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மூடிடுங்க. அந்த மல்லித்தழை வந்து நல்லா வதங்கி அதனுடைய வாசம் அதனுடைய டேஸ்ட்டெல்லாம் உள்ளே இறங்கி வரும். இப்போ ஒரு கிண்டு கிண்டி இறக்கிடலாங்க. இறக்கி தட்டில் சாப்பாடு பரிமாறிடலாம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளமும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களுமே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கு கொடுத்துருங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான டேஸ்டியான ரெசிபி வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டேஸ்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.